வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம். ட்ரேடிங்னாலே போதும் போதும்னு ஆயிடும். நாள் முழுக்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து டென்ஷனா இருக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கு இல்லையா? ஆனா உண்மையில அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டே ரொம்ப ரிலாக்ஸா ட்ரேட் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இத ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க வாங்க நம்ம கிரிக்கெட்டே எடுத்துக்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்கிறது ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி. ரொம்ப நிதானம், பொறுமை அவசியம். இன்ட்ராடே ட்ரேடிங் ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி. ஒரே அடிதடி, வேகம்தான் எல்லாமே. ஆனா நம்ம Swing Trading அது ஒரு ஒன் டே மேட்ச் மாதிரி. நிதானமும் இருக்கும், அதே சமயம் சரியான நேரத்துல அதிரடியும் இருக்கும். இதுதாங்க ஒரு பர்ஃபெக்ட் பேலன்ஸ்.
அப்போ ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ஒரு ஷேரை வாங்கி சில நாட்கள் இல்லனா சில வாரங்கள் ஹோல்ட் பண்ணி நல்ல லாபம் வந்ததும் விக்கிறது தான் Swing Trading. இதுல டெய்லி மார்க்கெட்டை பார்த்துட்டே இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது.
இதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே இதுதாங்க. இதுக்காக நீங்க உங்க வேலையை விடவே தேவையில்ல. உங்க வேலைய பார்த்துக்கிட்டே ஒரு சைடு இன்கம் மாதிரி ட்ரேடிங் பண்றதுக்கு இது ஒரு அருமையான வழி.
சரி, இப்போ இந்த ஸ்விங் ட்ரேடிங்கோட அடிப்படை எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது ஒரு ஷேர் பிரைஸ் ஏன் ஒரு ஊஞ்சல் மாதிரி மேலையும் கீழையும் போகுதுன்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஷேரோட விலை எப்பவாச்சும் ராக்கெட் மாதிரி நேரா ஒரே கோட்ல மேல போறத பாத்திருக்கீங்களா? சான்ஸே இல்ல, இல்லையா? நிச்சயமா அப்படி போகாது. அதுக்குன்னு ஒரு ரிதம், ஒரு நேச்சர் இருக்கு.
ஒரு ஷேரோட இயல்பான மூமெண்ட் ஒரு ஊஞ்சல் ஆடுற மாதிரி தான். முதல்ல வேகமா முன்னாடி போகும், இத நம்ம அப் ட்ரெண்ட்னு சொல்றோம். அப்புறம் கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி லேசா பின்னாடி வரும், இதுக்கு பேரு புல் பேக். அதுக்கப்புறம் ஒரு புது ஃபோர்ஸோட மறுபடியும் முன்னாடி போகும்.
இப்போ இதுல தான் நம்மளோட தந்திரமே இருக்கு. ஒரு ஸ்மார்ட்டான ஸ்விங் ட்ரேடர் அந்த ஊஞ்சல் வேகமா முன்னாடி போகும்போது வாங்க மாட்டாங்க. அது கொஞ்சம் பின்வாங்கி வர்ற அந்த புல் பேக் டைம்ல தான் வாங்குவாங்க. ஏன்? அப்போதான் விலை கம்மியா இருக்கும்.
இந்த புல் பேக் இல்லனா ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஏறுமுகமான மார்க்கெட்ல ஷேர் விலையில ஏற்படுற ஒரு தற்காலிகமான சின்ன சரிவு தான். இத பார்த்து பயப்படவே கூடாது. இது விலை இன்னும் அதிகமா மேல போறதுக்கான ஒரு ஹெல்தியான சைன்.
ஓகே, அந்த ஊஞ்சல் பின்னாடி வரும்னு புரியுது. ஆனா அது எவ்ளோ தூரம் பின்னாடி வரும்னு எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் நம்ம ஒரு ஸ்பெஷல் டூலை யூஸ் பண்ண போறோம்.
இதுதாங்க மில்லியன் டாலர் கேள்வி. விலை எவ்ளோ தூரம் கீழே இறங்கிட்டு மறுபடியும் மேல போக ஆரம்பிக்கும்? இதை மட்டும் சரியா கணிச்சிட்டோம்னா நம்ம என்ட்ரி பர்ஃபெக்டா இருக்கும் இல்லையா?
இந்த கேள்விக்கான பதில் ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்ங்கிற ஒரு அற்புதமான டூல்ல இருக்கு. பேரு தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், ஆனா இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி.
இந்த ஃபிபோனாச்சிங்கிறது ஒன்னும் புதுசு இல்ல, இயற்கையோட கணக்கு. சூரியகாந்தி பூல இருந்து நம்ம விரல் ரேகை வரைக்கும் இது இருக்கு. அதே மாதிரி பங்கு சந்தையிலயும் ஒரு பங்கு விலை ஏறினதுக்கு அப்புறம் சரியா ஐம்பது சதவீதம் அல்லது அறுபத்தொன்னு புள்ளி எட்டு பர்சன்ட் வரைக்கும் கீழே வந்துட்டு அங்க இருந்து தான் ஒரு யூட்டர்ன் அடிச்சு மறுபடியும் மேல போகும். இந்த அறுபத்தொன்னு புள்ளி எட்டு பர்சன்ட் தான் கோல்டன் ரேஷியோ.
சரி, இப்போ ஒரு ட்ரேடுக்குள்ள எப்படி போறதுன்னு நாலு ஸ்டெப்ஸ்ல பொறுமையா பார்க்கலாம். முதல் ஸ்டெப் பாயிண்ட் டி. நம்ம ஃபிபோனாச்சி டூல எடுத்து அந்த ஏற்றத்தோட ஆரம்பத்திலிருந்து அதோட உச்சி வரைக்கும் வரையணும். அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப், இது ரொம்ப முக்கியம். பாயிண்ட் ஏ. விலை நம்ம கோல்டன் ஜோனான sixty one point eight percent லெவலுக்கு வந்து ஒரு பச்சை நிற கேண்டில் உருவாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுதான் நம்ம என்ட்ரி சிக்னல். மூணாவது ஸ்டெப் நம்மளோட டார்கெட் பாயிண்ட் சி. பழைய உச்ச விலைய நம்ம டார்கெட்டா செட் பண்ணணும். அங்கதான் நாம லாபத்தை புக் பண்ணுவோம். கடைசியா நம்ம பாதுகாப்பு கவசம் பாயிண்ட் பி. நாம என்ட்ரி எடுத்த லெவலுக்கு கொஞ்சம் கீழே நம்ம ஸ்டாப் லாஸ வைக்கணும். இது நம்ம நஷ்டத்தை கட்டுப்படுத்தும்.
தியோரி போதும். இப்போ இத ஒரு நிஜமான உதாரணத்தோட எப்படி செயல்படுத்துறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க.
உதாரணத்துக்கு ஒரு ஷேர் விலை நம்ம கோல்டன் ஜோனான நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்ததும் ஒரு நல்ல கிரீன் கேண்டில் தெரியுதுன்னு வச்சுப்போம். இதுதான் பர்ஃபெக்ட் என்ட்ரி பாயிண்ட். நாம இங்க தான் வாங்குறோம்.
சே, ஒருவேளை நம்ம கணிப்பு தப்பா போனா என்ன பண்றது? அதுக்கு தான் ஸ்டாப் லாஸ். நாம நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு கீழே போனா வித்துடலான்னு முடிவு பண்றோம். இதனால நம்மளோட அதிகபட்ச நஷ்டம் ஒரு ஷேருக்கு வெறும் பத்து ரூபாய் தான்.
நம்மளோட இலக்கு என்ன? அந்த பங்கு மறுபடியும் பழைய உச்சத்தை தாண்டி நூத்தி அறுபது ரூபா வரைக்கும் போகும்னு நாம எதிர்பார்க்கிறோம். இதுதான் நம்ம டார்கெட்.
இப்போ இந்த கணக்க பாருங்க. நாம எடுக்கிற ரிஸ்க் ஒரு ஷேருக்கு வெறும் பத்து ரூபாய். ஆனா நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிற லாபம் முப்பத்தஞ்சு ரூபாய். அதாவது நஷ்டம் வந்தா ஒரு பங்கு, ஆனா லாபம் வந்தா மூன்றரை பங்கு. இது ஒரு மிகச்சிறந்த ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ உள்ள ட்ரேட் இல்லையா?
இந்த முறையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கியமான விதிகள் இருக்கு. இதை எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க.
மூணே மூணு தங்க விதிகள். நம்பர் ஒன், சந்தை ஏறுமுகமா இருக்கும்போது மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. காத்தடிக்கிற திசையில போறதுதான் புத்திசாலித்தனம். நம்பர் டூ, வாங்கின அடுத்த நிமிஷமே விலை ஏறணும்னு அவசரப்படாதீங்க. நல்ல ட்ரேடுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. நம்பர் த்ரீ, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டாப் லாஸ்ங்கிறது நம்ம ஹெல்மெட் மாதிரி. அது இல்லாம ஒரு பொது வண்டியில போகக்கூடாது. அதே மாதிரி ட்ரேடும் பண்ணக்கூடாது.
ஆக ஸ்விங் ட்ரேடிங்கிறது வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இது வெறும் சுலபமான முறை மட்டும் இல்ல, நம்ம உணர்ச்சிகளை ஒதுக்கி வச்சுட்டு தெளிவான கணக்கீடுகள் அடிப்படையில முடிவெடுக்க உதவுது. சரியான திட்டமிடலோட பொறுமையா இருந்தா பங்குச்சந்தை ஒரு டென்ஷனான இடமில்ல, அது உங்களுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு.